Rajaganapathi Dhaba and family restaurant.
Okay, Sankagiri special. சங்ககிரினாவே நாட்டுக்கோழி தாங்க, பயங்கரமா வந்து பண்ணி கொடுத்து வெறும் நூத்தி நாற்பதுக்கே நம்ம சங்ககிரியில் இருக்கு, இங்கே சாப்பிட்டுக்கலாம். மொத்தம் நிறைய பேர் உட்காரலாம் போல.
காலைல வந்து நீட்டாக உட்கார்ற மாதிரி
பார்க்கவே பாருங்க பயங்கரமா இருக்கு.
பார்ட்டி எதுக்கு தகுந்த மாதிரி எந்த வெரைட்டிஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெடி ஆயிட்டு இருக்க மாட்டேங்குது தடபுடலா.
ஆமாங்க,
பா நாட்டுக்கோழி அப்படியே சின்ன சின்னதா, நீ தாண்டா மாஸ்டர், உன்னை தாண்டா வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க. மூன்றரை கிலோ நாட்டு.
ஓ ஓகே, மூன்றரை கிலோ அப்படிங்க.
ஆமாம், எல்லாமே சட்டியில் தான்.
சட்டியில தான் எல்லாமே.
ஆமாங்க.
சூப்பர். பெப்பர் சிக்கன்
நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை.
வாங்கிட்டு வந்து வெட்டி கொடுக்குறேங்க.
ஓகே, எல்லாமே நீங்க பண்ணி கொடுத்துட்டு பயங்கரம் பாருங்க, எந்த பயங்கரமா எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க.
மண் சட்டி வறுவலுங்க.
மண் சட்டி வறுவல் சட்டியில் அப்படியே சூப்பர்.
தண்ணி குழம்பு.
ஓ, தேவையான அளவு தண்ணி, ஆவி பறக்குது பாருங்க.
ஆமாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க அண்ணே, செந்தில்குமாருங்க.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா? ஓகேண்ணா, நம்ம கடை பேருங்கண்ணா?
Rajaganapathi Dhaba and family restaurant.
ஓகேண்ணா, நம்ம ராஜகணபதி தாபா வந்து எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
சென்னை சங்ககிரியிலேருந்து குப்பனூர் பைபாஸ் பாலத்துலேருந்து எடப்பாடி ரோட்டில் நூறு மீட்டரில் லெஃப்ட் சைடில் அமைஞ்சிருக்குங்க.
ஓகேண்ணா. அண்ணா இது பார்த்தீங்கன்னா இது குப்பனூர் பைபாஸ்.
ஆமாங்க,
இந்த குப்பனூர் பைபாஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு மீட்டர் இருக்குமாண்ணா?
நூறு மீட்டருங்க.
நூறு மீட்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா வந்து அமைஞ்சிருக்கு ராஜகணபதி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமா இருக்கு அப்படிங்க. அப்படியே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா எடப்பாடி போற ரோடு. ஸோ எடப்பாடியிலிருந்து நீங்க வந்தாலும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா பார்த்தீங்கன்னா ராஜகணபதி வந்து இங்க வந்து அமைஞ்சிருக்கு. சங்ககிரி ஸ்பெஷல். சங்ககிரினாவே நாட்டுக்கோழி தாங்க, பயங்கரமா வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ராஜகணபதி. பாருங்க. சரி அண்ணா, நம்ம அப்படியே உள்ள போனாங்களா?
போலாங்க
சரி வாங்க அண்ணா. நம்ம கடையில வேற என்னென்ன பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
கண்ணு. நம்ம கடையில் எல்லா தாபா ஸ்டைல் எல்லாமே இருக்குங்க.
ஓ, தாபா ஸ்டைல்ல எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
ஆனா ஆனா இங்க நம்ம என்னென்ன பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாட்டுக்கோழி.
ஓ, நாட்டுக்கோழியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, காடா.
ஓ, காடையும்.
ஆமாம் சாமி.
ஓகே, இங்க போய் பாருங்க நாட்டுக்கோழி.
மேலே மேலே காட்டுங்க.
ஓ, இங்க மேல இருக்குங்களா?
ஆ சரி.
பயங்கரமா இருக்கு ப்ரோ. பாருங்க எந்த அளவுக்கு வந்து வச்சிருக்காங்கன்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இப்போ மக்கள் வந்தா கூட இங்க நம்ம நேரடியாக கூட லைவா கூட செக் பண்ணி எங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி செஞ்சு கொடுங்க, செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, எனக்கு இந்த இந்த சேவல் வேணும்னா நாங்கள் போட்டு கொடுத்துருவோங்க.
ஓகே, அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த கோழி வகையும் இருக்கு.
சேர்ந்து கொடுத்துருவோம்.
இங்க பாருங்க காடை இருக்கு. இது காடையெல்லாம் எவ்வளவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
கா ஒன் ஃபார்ட்டிங்க.
ஒன் ஃபார்ட்டிக்கு அப்படியே. ஆ, பயங்கரமா இருக்கு பாருங்க.
ம் ஆமாம்
இது என்ன ஓடிடுமாண்ணா?
ஆமாங்க, அதுக்கு தான் கூண்டில் உள்ளே வச்சு வச்சுருக்கிறீங்க.
பூண்டை அடைச்சி வச்சிருக்கீங்க. இங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. வெறும் நூத்தி நாற்பதுக்கே நம்ம சங்ககிரியில இருக்க ராஜகணபதி பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க தாபாவில. தாபா ஓபன் பண்ணி எத்தனை நாள் ஆகுதுங்க?
நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஓப்பன் பண்ணதுங்க.
ஓ, இப்பதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ஓபன் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சூப்பர் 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 சூப்பர்ண்ணா. ஆனா இப்ப நம்ம ராஜகணபதி பாத்தீங்கன்னா எத்தனை நாள்னா ஓப்பன்? இப்போ மக்கள் பாத்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வந்தா சாப்பிடலாம்? அதே மாதிரி டைமிங் கொண்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
கண்ணு லெவன் டு லெவனுங்க.
ஓ, லெவன் டு லெவன் வந்தா நீட்டா வந்து சாப்பிட்டு போகலாம்.
லெவன் சாப்பிட்டு போகலாங்க.
சூப்பர்ண்ணா. நம்ம ராஜகணபதியோட ஸ்பெஷல் என்னங்கண்ணா?
மண் சட்டி சமையல், தாபா ஐட்டம், சிந்தாமணி, பள்ளிப்பாளையம்.
சூப்பர். ஓகே, சிந்தாமணியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, பண்ணுங்க.
சிந்தாமணி பண்றீங்க, பள்ளிப்பாளையம் பண்றீங்க, pepper chicken also.
Pepper chicken
Super super super. சரி, ராஜகணபதிக்குள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அண்ணா போனாங்களாண்ணா?
போகலாங்கண்ணு வாங்க.
மிக பயங்கரமா இருக்க மாட்டேங்குதாண்ணா.
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சு குடில் இருக்குங்க.
இது உள்ள உட்காந்து சாப்பிட்றதுங்களா?
அஞ்சு குடில் தனித்தனி குடிலாக இருக்குங்க.
ஓகே.
நீங்கள் உட்காந்து நல்லா நீட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ பயங்கரமா இருக்கு. இங்கே சாப்பிட்டுக்கலாம். மொத்தம் எத்தனை? அஞ்சு குடிலுங்களா இது எல்லாமே?
ஆ, அஞ்சு குடிலுங்க. ஆமாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. அதெல்லாம் உள்ளேயும் போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாங்க.
இப்போ உள்ள கை கழுவுறது வச்சிருக்கீங்க.
ஆ, வாஷ் பேசனும் உள்ளே இருக்குது.
ஆனால் செப்பரேட் செப்பரேட்டாக சேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு.
ஃபேனு லைட் எல்லாமே உள்ளே இருக்குங்க. ம்.
ஓகேண்ணா, அப்படியே வாங்க அடுத்து அப்படியே பார்க்கலாம். மொத்தம் அஞ்சு குடியில.
அஞ்சு குடிலுங்க.
ஆனால் நம்ம வேற என்னென்ன இருக்குங்க?
கண்ணு அந்தாண்ட பார்ட்டி ஹால் இருக்குது.
ஓ, பார்ட்டி ஹாலும் இருக்கு.
ஆ, உள்ளே இருக்குங்க.
என்னண்ணா சொல்றீங்க, பார்ட்டி ஹால் இருக்குங்களா? சரி வாங்க அதை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எங்கேங்கண்ணா? இந்த சைடுங்களா?
இந்த சைடு இருக்குது வாங்க.
ஓகேண்ணா, அது இங்கே பக்கத்தில் தான் இருக்குங்களா?
ஆ, பக்கத்துலேயே தான் இருக்குங்க.
எல்லாம் உள்ள பாருங்க. சேர் அடிக்க வச்சிருப்பீங்களாட்டுக்குது பயங்கரமா.
ஆமாங்க, சேரு எல்லாம் நிறைய இருக்குங்க.
இப்பா
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி ஹால் வந்து ஒவ்வொரு டேபிளுக்கு இப்போ ஆறு ஆறு பேர் உட்காரலாங்க.
ஓ, ஆறு ஆறு பேர் உட்காரலாம்.
ஆமாங்க. மொத்தம் நாலு டேபிளுக்கு இருபத்தி நாலு பேர் அட் அ டைமில் உட்காரலாம்.
இப்போ பயங்கரமா இருக்கு ப்ரோ. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் உட்காரலாம் போல. இதை Party hall.
ஆமாங்க. ஆமாங்க.
ஓகே, நம்ம ஒரு
ஆர்டர் கொடுக்குறீங்க பர்த்டே பார்ட்டி இதுக்கெல்லாம் நம்ம பார்ட்டி ஹால் புக்கிங் பண்ணி கொடுக்குறோங்க.
ம் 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 செமையாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
பண்ணி கொடுக்குறோங்க.
Super super super. ஆனால் நம்ம இப்போ பார்ட்டி ஹாலும் பார்த்தாச்சு.
ஆமாங்க சாமி.
அடுத்தது என்னன்னா நம்ம பார்க்க போகிறோம்?
இது நைட் டைமில் வந்து ஜன்னல் ஹாலில் வந்து நீட்டாக உட்கார்ற மாதிரி கல் போட்டிருக்கு.
ஓ, இங்கே வெளியிலேயே உட்கார்ற மாதிரியும் இப்போ பயங்கரமாக உள்ள செட்டிங் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாங்க. நல்லா இயற்கை இதுலேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரிங்க.
சிக்கன் கட் பண்ணுற இடத்துக்கு போயிடலாம். சரி, போய் சிக்கன் கட் பண்ணிட்டு அப்படியே நம்ம சட்டி வறுவல் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அப்படியே பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க, ம், பார்த்துக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. ஆனால் நம்ம ராஜகணபதி தாபா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு அப்படியே ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
குப்பனூர் பைபாஸ், அதாவது எடப்பாடி, இந்த சங்ககிரியிலேருந்து எடப்பாடி ரோட்டில் என்ஹெச் ஃபார்ட்டி செவன் மேம்பாலத்துலேருந்து கீழே வந்து வரும்போது எடப்பாடி ரோட்டில் நூறு மீட்டரில் லெஃப்ட் சைடில் இருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. அதாவது இப்போ சங்ககிரியிலேருந்து எடப்பாடி செல்லும் சாலையில் பார்த்தீங்கன்னா குப்பனூர் பைபாஸ் கிட்ட ஒரு நூறு மீட்டர் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு.
நூறு லெஃப்ட் சைடு.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சு குடில் இருக்கு பாருங்க. அஞ்சு குடிலும் இருக்கு. அதுக்கப்புறம் எந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஹால் இருக்கு.
இந்த வந்தோம்னா நைட்டில் சென்ட்ரல் ஹால்.
அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னாடியே சமையல் செய்யற இடம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்கு. ஸோ எந்த கோழி பிடிக்கிறாருன்னு பார்க்கலாம். அப்பா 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 பயங்கரமா இருக்கு பாருங்க. ஆனா இப்ப இந்த கோழி தான் செய்ய போறோங்களா?
ஆமாங்க, இந்த வழி தான் செய்ய போகிறோங்க.
சும்மா சங்ககிரி சட்டி வறுவல் நம்ம ராஜகணபதியில பாருங்க, செம்மையா வந்து செய்ய போறாங்க. பார்க்கவே பாருங்க பயங்கரமா இருக்கு கோழி. பா சரி ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத. சரி வாங்க, நான் அப்படியே போய் கட் பண்ணி.
என்ன ராஜகணபதி தாபாவில் இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி மண் சட்டி சமையலுங்க.
ஓகேண்ணா.
அஞ்சாறு வெரைட்டிஸ் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
உப்பு கறி மண் சட்டியில், சிந்தாமணி சிந்தாமணி பண்ணுறேங்க.
ஓ ஓ சிந்தாமணியும் பண்றீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. அதே எப்படி நான் நாட்டுக்கோழி வறுவல்னா எப்படி நம்ம மண் சட்டிங்கிறீங்கன்னா எப்படி எதுல சமைப்பீங்க?
ஆனால் மண் சட்டியில் விறகு அடுப்பில் சமைச்சு நாங்கள் கொடுக்குறோங்க.
ஓ, மண் சட்டி, அப்புறம் அந்த காலத்து முறை மாரி.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்மளுக்கு ஒரு ஒரிஜினல் பியூர் நல்ல நான் செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய், அவங்க பார்ட்டி எதுக்கு தகுந்த மாதிரி எந்த வெரைட்டிஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம்.
ஓகே. பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிக்கன் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க.
வெட்டி ஆமாம், ஒரு எட்டு கிலோ சிக்கன் கட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இது வந்து நாட்டுக்கோழிங்களாண்ணா இல்லை ஒரிஜினல் நாட்டுக்கோழி?
நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி வளர்ப்பு வளர்க்குறதால வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து வெட்டி கொடுக்குறோங்க.
ஓகே, எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க ஏ டு இசட்.
ஆமாம் சார்.
ஓகேண்ணா ஓகேண்ணா சூப்பர்.
கண்ணு ராஜகணபதியுடைய ஸ்பெஷல் மண் சட்டி சமையல். சட்டி மண் சட்டி சமையல் எப்படி கறி செய்யறோன்னு சொல்லி பா காட்டுறோம்.
ஓகே தான். பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்க மாட்டேங்குது தடபுடலா.
ஆமாங்க ஆமாங்க.
பா விறகு பாருங்க எந்த அளவுக்கு வச்சு சும்மா குமு குமுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். சங்ககிரியோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம சங்ககிரியில பார்த்தீங்கன்னா சட்டியில வந்து அப்படியே சிக்கன் வறுவல் அப்படி பயங்கரமா வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பயங்கரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு கோழி. பா நாட்டு கோழி அப்படியே சின்ன சின்னதா ஸ்லைஸ் பண்ணி பயங்கரமா உள்ள பாத்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. அப்படியே அடிக்குதுங்க. இங்க பாருங்க, இந்த மழை காலத்துக்கு சும்மா செஞ்சு நாட்டுக்கோழி செஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்குங்க.
அவ்வளோதான். கல்லுப்பு,
கல்லுப்பு,
சட்டிகரில் உப்பு கறி போடுறோம்.
உப்பு கறி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
சிந்தாமணி, ஆமாம், குண்டூர் சிக்கன் போடுவோம்.
சிந்தாமணியும். ஆ Okay okay.
ஆசாரி வறுவல் போடுவோம்.
பயங்கரம் பாருங்க எந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. சும்மா சட்டியில வச்சு அந்த காலத்து முறையில பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாருங்க அப்படியே பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். சும்மா ஆவி பறக்குது பாருங்க. அடுத்தது என்ன ப்ரோ பண்ண போறோம்?
அடுத்தது ரெண்டு கிலோ சட்டிக்கறி சொல்லியிருக்காங்க.
அடுத்தது எண்ணெயை ஊத்துறாங்க. அட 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 அது பயங்கரமா எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க
ஆனியன் நல்லா வதக்கணும்.
வதங்குற வரைக்கும்.
ஆமாம்.
என்ன போடுறீங்க ப்ரோ?
ஜீரகம், சோம்பு.
ஓ, ஜீரகமும் சோம்பும்.
ஆமாம்
இது போட்டால் நல்லா மனம் வர மாட்டேங்குது ப்ரோ. ஆ மனத்துக்கோசரம்
ஆ ஆமாம், அது மணத்துக்கோசரம் தான் போடுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா.
மிளகா அதை எவ்வளோ ப்ரோ போடணும்?
மிளகா கறிக்கு மிளகா ஜாஸ்தியாக தான் போடணும்.
Okay okay.
Best.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு.
ஆமாம்.
ராஜகணபதி தாபால தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் அண்ணா ஒருத்தர் வந்தாரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா நம்ம ராஜகணபதி ஆஹ் எங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கண்ணா சங்ககிரியில.
கோயம்புத்தூர் சேலம் பைபாஸில் குப்ப குப்பனூர் மேம்பாலத்துக்கிட்ட எடப்பாடி ரோட்டில் ஒரு நூறு மீட்டரில் இருக்குங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நூறு மீட்டர்லேயே வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. நம்ம ராஜகணபதியோட ஸ்பெஷல் என்னங்கண்ணா?
மண் சட்டி வருங்க.
மண் சட்டி வறுவல்.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நம்ம மண் சட்டி வறுவல்ல என்னண்ணா பண்ணிட்டு இருக்கோம்?
மிளகாக்கறி மிளகாக்கறி ரெடி பண்ணுறேங்க. இது இது மிளகாக்கறிங்க.
மிளகு கறி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். பா பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க போல.
ஆ இது மிளகாக்கறிங்க.
ஓகேண்ணா ஓகே.
போகலாம்.
நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழிங்க, பியூர் நாட்டுக்கோழி, பெருஞ்சாதி வடைங்க.
பயங்கரமா இருக்க மாட்டேத, எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க கறி.
ஆ அடுத்து மஞ்சத்தூள்,
அடுத்தது கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூளுங்க. மஞ்சள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறோம்.
ஓகேண்ணா. சும்மா அதிரடியா பண்ணிட்டு இருக்காரு அண்ணன்.
குழம்பு எடுத்து இதில் கொடுத்துருவோம் நாங்கள்.
ஓ, இதுல இந்த சட்டியில அப்படியே சூப்பர்.
தண்ணி குழம்பு
ஓ, இதான் தண்ணி குழம்பு. ஓகே, இதுல பயங்கரம் பாருங்க எந்த அளவுக்கு. சரி இருங்க, அப்படியே அந்த சைடு பார்க்கலாம். அண்ணா இங்கே எவ்வளோ நேரம் வேகணும்?
ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேணுங்க.
Super super super. அப்படியே நல்லா அப்போ தான் நல்லா திரண்டு பயங்கரமாக இருக்கும் நாட்டுக்கோழிங்கும் போது.
ஆ ஆமாங்க, ஆமாம். ஆ அப்போ தான் நல்லா கறி நல்லா வேகுங்க.
வேகும் வேகும் வேகும்.
எல்லாமே பெருஞ்சாதி கோழிங்க.
ஓகேண்ணா. Super super.
நல்லா தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓ, தேவையான அளவு தண்ணி.
ஆமாம், நல்லா கறி முழுகிற தண்ணி ஊற்றிடுறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ தான் கொஞ்சம் வேகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் வேக்காட்டுக்கு.
ஆமாம், அது ஏக்கட்டு நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்கன்னா தடபடலாம் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. சரி வாங்க, என்ன என்ன ஆயிருக்குன்னு கேட்டு பார்க்கலாம். ப்ரோ என்ன ப்ரோ வேலை முடிஞ்சதுங்களா?
ஆ முடிஞ்சுங்க. நல்லாம்பட்டி வறுவல் ரெடி.
நல்லாம்பட்டி வறுவல் அடு உதிருது பாருங்க, அப்படியே பயங்கரம். இது வந்து நல்லாம்பட்டி வறுவல் ஏங்க ப்ரோ?
ஆ ஆமாங்க, அவ்வளோதான்.
இது ரெடி பண்ணியாச்சு.
இதுக்கு மேலே வந்து நல்லெண்ணெய் ஊற்றுவோம்.
நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியது தான்.
ஆமாங்க.
அவ்வளோதான் ப்ரோ, பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. Super super super. அண்ணா சிக்கன் வந்துருச்சுங்களாண்ணா?
ஆ சிக்கன் வந்துருச்சு. இந்த குழம்பு எடுக்கலாம். தண்ணி குழம்பு.
ஓகேண்ணா. இப்போ குழம்பு இதில் எப்படி எடுத்துடுறீங்க?
ஆமாம், தண்ணி குழம்பு எடுத்துட்றேங்க.
தண்ணி குழம்பு வா பயங்கரமா இருக்கே.
ஆமாம்.
அப்படியே ஆவி பறக்குது பாருங்க. அட அட அட.
குழம்பு எடுத்தாச்சுங்களா?
ஆ, ஒரு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு எடுத்துட்டோம்.
ஓ, பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
பாருங்க, ஒரு போசி வழியா ஃபுல்லாவே எடுத்துட்டாங்க. இப்போ அவ்வளோதானே? நாங்கள்
ஆ, இது அவ்வளோதாங்க.
கறி ரெடி ரெடி ஆயிருச்சு.
ஆ, கறி ரெடி ஆயிடுச்சுங்க.
கறியை பார்க்கலாம்னா ஆவியா அடிச்சு நொறுக்குதுங்களே.
ம்.
அடா அடா பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, பயங்கரங்க. சரி ஓகே ரைட், ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ ஆ.
பயங்கரம் அடிக்கிற ஆவி வாசம் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு.
ம்.
சரி நான் இறக்கி வச்சிடலாங்கண்ணா.
ஓகே, that கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க.
டேஸ்ட் தான் பார்க்கலாம்.
ம்.
பரவாயில்ல, நம்மகிட்டே வந்து கொடுக்குறாரு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பாருங்க. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பீஸ் பாருங்க, செம்மையா இருக்கு. வேற லெவலுங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா இறக்கி வச்சிட்டாரு. ராஜகணபதி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்ல அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ அடுத்து என்ன ப்ரோ பண்ண போறோம்?
நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை.
ஓ, pepper fry.
ஆமாம்,
Super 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 bro. பயங்கரம் பாருங்க. என்னென்ன ப்ரோ போட்டிருக்கீங்க?
சின்ன வெங்காயம், குடமிளகா,
ஓகே, குடமிளகா,
அப்புறம் பச்சை மிளகா,
பச்சை மிளகாவும் போட்டு அடிச்சு நொறுக்குங்க. பயங்கரமா இருக்கு பாருங்க.
கருவேப்பிலை
அடா அடா மாஸ்டர் பயங்கரம்.
பேஸ்ட்டுங்க.
ஓகே, ஓ அதுக்கு போயிட்டீங்களா எடுக்கிறதுக்கு? நீ தாண்டா மாஸ்டர், உன்னை தாண்டா வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நீ தாண்டா driver. Super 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 bro, பயங்கரம் பயங்கரம் மாஸ். பாத்தீங்கன்னா நம்ம ராஜா கணபதி பாருங்க, பிரம்மாண்டமா வந்து மாஸ்டர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், சும்மா ஃபயர் பண்றாரு பாருங்க. நாட்டுக்கோழியில வந்து செஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. ப்ரோ இங்க வந்து ஃபயர் பண்ணிடாதீங்க மாஸ்டர், நான் சொல்லுங்க, நான் கொஞ்சம் பின்னாடியே போய்க்கிறேன்.
இல்லை இல்லை, இனிமே வராது.
இன்வெர்ட் வராதே, உங்களை நம்ப முடியாதுங்க. பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு அதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது எவ்வளவு நேரம் ப்ரோ வேக வைப்பீங்க?
இது ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெடி ஆகிறதுக்கு.
ஆமாங்க.
அடா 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 அடா, அங்க பாருங்க அப்படியே நாட்டுக்கோழி எலும்பு பாருங்க அப்படியே.
அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டு பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ. அடுத்தது என்ன ப்ரோ? என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
Salt, white pepper, black pepper,
பா ஆ
secret masala.
ஓ, சீக்ரெட் மசாலா ஆல்சோ உள்ள ஆட் பண்றீங்க. அதுதான் நம்ம கடையோட டேஸ்ட்னே சொல்லலாம்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
பயங்கரம் பயங்கரம் ப்ரோ. நீங்க அந்த ஃபயர் வெட்டிங்க பாருங்க, அப்பயே தெரிஞ்சிருச்சு எந்த அளவுக்குன்ட்டு. அது சட்டி வறுவல், இது வடை சட்டி வறுவலுங்க. பயங்கரம் பயங்கரம் மாஸ் காட்டுறீங்க. பெப்பர் சிக்கன் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. வாங்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. பயங்கரம். அங்க பாருங்க, சும்மா நாட்டுக்கோழினா நாட்டுக்கோழி தான். அந்த எலும்பை வச்சே கண்டுபிடிச்சிடலாங்க. அங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு. பயங்கரமா ரெடி பண்ணிட்டு இருக்காரு மாஸ்டர். என்ன மாஸ்டர் ஆச்சுங்களா? பெப்பர் சிக்கன்
அவ்வளோதாங்க முடிஞ்சது.
முடிஞ்சது, அவ்வளவுதான், முடிச்சிட்டீங்க.
அவ்வளோதாங்க.
பா பாரு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
செமி கிரேவியே கேட்டாங்க.
ஓகே ஓகே. ஓ, செமி கிரேவியா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. ஃபுல் ட்ரைனா ஃபுல் ட்ரையாக கொடுப்போம்.
போட்டு நல்லா இப்போ அந்த மழை காலத்துக்கு சும்மா சளிக்கு சாப்பிட்டோம்னா சும்மா அப்படி அப்படி இருக்கும்.
ஆமாங்க.
பயங்கரமா இருக்கு. எந்த அளவுக்கு இருக்கு டேஸ்ட்டை பாருங்க. இப்போ ஆவியா அடிக்கிறதுனா சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். அங்க பாருங்க, வெளியிலே பண்ணிடுறீங்க.
ஆமாங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும்தான், கிராஸ்லாம் இல்லை.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும் தான் நம்ம கிட்ட.
ஒரிஜினல் மட்டும்தான் நம்ம கடையில்.
பயங்கர மாஸ்டர். அவ்வளோதான், பிறக்கே வச்சிடலாம்.
அவ்வளோதாங்கண்ணா.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பயங்கரமாக வந்து சட்டியில் வந்து சமையல் பயங்கரமாக பண்ணாரு. சரி, அவரே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ என்னென்ன ப்ரோ செஞ்சு வச்சிருக்கோம்?
ஆ இது வந்து நாட்டுக்கோழி மூன்றரை கிலோ.
ஓ ஓகே, மூன்றரை கிலோ நல்லா பட்டி பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணியிருக்காருன்ட்டு.
நாட்டுக்கோழி நல்லாம்பட்டி.
பயங்கரமாக இருக்கு ப்ரோ. அடுத்ததுங்கண்ணா?
அடுத்தது இது வந்து மிளகாய் கறிங்க.
ஓ, மிளகாய் கறி. இதுவும் பார்த்தீங்கன்னா சட்டியிலே செஞ்சுட்டீங்க.
ஆமாம், எல்லாமே சட்டியில் தான்.
சட்டியில தான் எல்லாமே.
ஆமாம்.
சூப்பர். இதுவும் பார்த்தீங்கன்னா pepper chicken, pepper fry.
இது pepper chicken, நாட்டுக்கோழி pepper fry.
Okay பாருங்க அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கு.
இது தண்ணி குழம்புங்க. பத்து பேர் பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓ, இது தண்ணி குழம்பு. ஓகே ஓகே. ஓ, ஆர்டர் கொடுத்தது வந்து அப்படியே செஞ்சு வச்சுருக்கீங்க.
ஆமாம், எத்தனை பேருக்கு வேணாலும் குழம்பு சொல்லிட்டாங்கன்னா தனியாக எடுத்து செஞ்சு கொடுத்துருவோம்.
சூப்பர் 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 ப்ரோ, பயங்கரமாக இருக்கு பார்க்கவே.
ம்.
ராஜகணபதி தாபாவில் பார்த்தீங்கன்னா மண்சட்டி சமையல் மட்டும் இல்லைங்க, தாபானோட வெரைட்டி எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா. ஓ, தாபா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
தாபா வெரைட்டி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
சிக்கன் இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, காடை, வாத்து, புறா, இந்த மாதிரி.
ஓ, அதுவும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க, எல்லாமே இருக்குது.
இப்போ புறா வேணும்னாலும் புறாவும் செஞ்சு கொடுக்குறீங்க.
புறா வேணாலும் இருக்குங்க, வாங்கிக்கலாம்.
இப்போ நாட்டுக்கோழி மட்டும் இல்லாம புறா செஞ்சு கொடுக்குறீங்க, வாத்து செஞ்சு கொடுக்குறீங்க, அப்புறம் காடையும் செஞ்சு கொடுக்குறீங்க.
வாத்து செஞ்சு கொடுக்குறேங்க. காடை இருக்குங்க, காடை இருக்குது.
பயங்கரம் பயங்கரம் பயங்கரம்.
காடை காடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டிலே இருக்குது, இங்கேயே இருக்குது.
எல்லாமே A to Z. ஓகே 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 ஓகேண்ணா
நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் எது வேணும் சொன்னாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து க்ளீன் பண்ணி செஞ்சு தரலாங்க.
ஓகேண்ணா. இப்போ வீடியோலயே பார்த்துருப்பாங்க, ஏன்னா காலையிலே காமிச்சோம்.
ம்
வீடியோவில் பார்த்தீங்கன்னா கா காடை என்னென்ன இருக்குன்ட்டு எல்லாம் காமிச்சோம்.
ஆ கடையில் இருக்குது, இங்கேயே இருக்குது.
அப்புறமேட்டு வந்து தரமான முறையில வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
தரமான முறையில் செஞ்சு கொடுக்கலாங்க. ம் ஆ
சூப்பர் சூப்பர். ஆனா இப்போ நம்ம தாபாவுக்கு வரணும்னா எப்படி நான் வரலாம்? இப்போ ச சங்கிரிக்காரங்கன்னா சங்கிரில இருந்து எடப்பாடி போகும்போதே குப்பனூர் பைபாஸ் கிட்ட வந்து இருக்கு.
எடப்பாடி ரோட்டில் குப்பனூர் பைபாஸ்க்கு அடுத்தது. ஆமாங்க,
இப்போ கோயம்புத்தூர்காரங்க வந்து சேலம் போகும்போது அவங்க எப்படி நான் வரலாம்?
குப்பனூர் பைபாஸுங்க. குப்பனூர் பைபாஸ் குப்பனூர் பைபாஸ் சர்வீஸ் ரோட்டில் வாங்கினா நூறு மீட்டர் இல்லைங்க.
குப்பனூர் பைபாஸ்ல இறங்கி அங்கிருந்து ஒரு நூறு மீட்டர்ல. Super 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 super. அது குப்பனூர்ல இருந்து எடப்பாடி போற ரோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூறு metre.
நூறு மீட்டரில் இருக்கிற மாதிரி கடலூர் எடப்பாடி ரோட்டில் நூறு மீட்டருங்க.
Okay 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 super.
ஆ இங்கே இருக்கு.
அப்புறம் அது மட்டும் இல்லாம கூடாரமும் இருக்கு, பார்ட்டி ஹாலும் பாத்தீங்கன்னா நமக்கு பின்னாடி தெரியும் அந்த செட்டு, அந்த பின்னாடியும் பார்ட்டி ஹாலும் வந்து இருக்கு.
ம்
ஸோ நம்ம வந்தோம்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நீட்டா செஞ்சு சாப்பிட்டு அவங்களே பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க நம்ம ராஜகணபதிக்கு வந்தா மட்டும் போதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணிட்டு நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸா ஒரு ஃபேமிலியா வர மாதிரி இருந்தா முன்னாடியே நீங்க ஃபோன் போட்டு சொன்னீங்கன்னா அதுக்குரிய அமௌண்ட் நீங்க ஜிபே ஃபோன்பேல வந்து அமுச்சு விட்டு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மாஸ்டர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணி பக்கா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தொகுப்பு நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து மண் சட்டியில வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்ட்டு. சரினா நம்ம ராஜகணபதி பார்த்தீங்கன்னா காலையில எத்தனை மணிக்கு ஓப்பனிங்னா நைட் எத்தனை மணி நேரம் இருக்கும்?
பதினொன்று டு பதினொன்றுங்க. காலையில் பதினொன்றுலேருந்து நைட் பதினொன்று வரைக்கும் இருக்குங்க.
ஓ சரி, ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா சரி ஓகே, தேங்க்யூண்ணா.
அதான். Okay, thank you.
ம்
அதான் நம்ம தாவாவில் பார்த்தீங்கன்னா பர்த்டே ஹால்லாம் இருக்குங்க.
ஓகேண்ணா.
பார்ட்டி ஹால் இருக்குது. பார்ட்டி ஹால் வந்து பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் வச்சுக்கலாங்க.
ஓகே ஓகே. ஓ, இந்த காது குத்து ஃபங்க்ஷன் கூட வச்சுக்கலாம்.
வைக்கலாங்க, வைக்கலாம்.
ஓகே, அவங்க வந்து ஒரு ஒரு ஆர்டர் கொடுத்தா கூட நீங்களே செஞ்சு சும்மா ராஜகணபதியில வந்து பயங்கரமா
ஆர்டர் கூட நாளே செஞ்சு தருவோங்க.
ஹால்லாம் ஃப்ரீ, ஹால்லாம் ஃப்ரீ, ஆர்டர் மட்டும் கொடுத்தா போதும்.
சாப்பிடலாம்.
ஆர்டர் கொடுத்தா போதும்.
ஓ, ஹாலுக்கு அதுக்கு தனி காசுலாம் வாங்குறதில்ல.
ஹாலில் அதெல்லாம் ஃபீஸ்லாம் கிடையாதுங்க. ஹாலில் ஃப்ரீ தாங்க.
ஓகே, எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குது.
அந்த சாப்பிட்ற அந்த கறிக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும்.
ஆர்டர் மட்டும் பண்ணால் போதாமா? ஆமாங்க,
இப்போ அந்த பார்ட்டி ஹாலுக்கு தனி, அப்பெல்லாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் எந்த ஃபீஸும் கிடையாது. எந்த ஃபீஸும் கிடையாது.
வந்தா நாம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர் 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 சூப்பர். நான் பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககிரியில வந்தீங்கன்னா இப்படிப்பட்ட பிரம்மாண்டத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமா வந்து ஆஹ் சொல்லிட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஏன்னா மற்ற இடத்துல தனித்தனியா வந்து அமௌண்ட் வாங்குவாங்களாட்டுது. இங்க பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே காஸ்ட்டுக்குள்ள வந்து பயங்கரமா வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த வீடியோ தொகுப்பு ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து ஆஹ் சமையல் வந்து பண்ணி கொடுத்தாங்கன்ட்டு. நம்ம மண்சட்டி சமையல் ராஜகணபதி தாபாவோட மெனுக்கோடு தான் பார்க்க போறோம். பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா சிக்கன்லேயே பாருங்க, இந்த புதினா chicken, chilli chicken, lemon chicken, chicken sixty five, பா பயங்கரமாக பாருங்க. பெப்பர் சிக்கன், பார்த்தீங்கன்னா ginger, Monica, Kerala chicken, Andhra, Guntur chicken, Pallipalayam, அப்பா ஜப்பான் சிக்கன் கூட பாருங்க இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா ஸோ தரமா வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன்லேயே நிறைய வெரைட்டி வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சூப்பும் பாருங்க இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேவியில் பார்த்தீங்கன்னா புறா, காடை, வாத்து ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் ஃபிஷ்லையும் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மஞ்சூரியன் சில்லி பெப்பரு, நண்டுல லாலிபப்பு அது பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. எல்லாமே புது புது ஐட்டமா வந்து நம்ம சங்ககிரியில இருக்க ராஜகணபதி தாபா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்ல வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நம்பரையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தாபாவுக்கு வரதுக்கு முன்னாடி நீங்க ஃபோன் போட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஸோ அவங்க அதையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, ஆர்டரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாருங்க எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்றது பாருங்க. சாப்பாடு பாருங்க, சாப்பாடு வகையிலேயும் நிறைய இருக்கு பாருங்க. சாப்பாடு, நாட்டுக்கோழி மீன் குழம்பு, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு இருக்கு பாருங்க. ரசம், பச்சை புளி ரசம், தயிர், பாயாசம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரியாணிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பாருங்க. இறால் பிரியாணி பிரியாணி கூட வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. காடை தெரியும், ஆனா இறால்லையும் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மீன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பிரியாணி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மண் சட்டி சமையல் இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இந்த நாட்டுக்கோழியை தான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் பள்ளிப்பாளையம் சிக்கனும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உப்பு கறி எல்லாமே வந்து செம்மையா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, நானு தந்தூரி எல்லாமே இருக்கு பாருங்க. சப்பாத்தி இருக்கு, ஆஹ் புல்கா இருக்கு பாருங்க. பா எவ்வளவு பாஸ்மதி ரைஸ்ல கூட பாருங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த நல்லம்பட்டி ரைஸு, நாட்டுக்கோழியில நல்லம்பட்டி ரைஸ், ஆஹ் பயங்கரமா இறால் ரைஸு, மீன், அப்பா எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. செம்மையா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெஜ்ஜும் இருக்கு பாருங்க. கோபி ரைஸ் இருக்கு, அதுக்கப்புறம் பன்னீர், காளான், கீ, ஜீரா, கார்லிக்கு, வெஜ் மீல்ஸ், தயிர், ஸ்பெஷல் தயிர் சாதம் எல்லாமே வந்து நம்ம ராஜகணபதியில வந்து ஆஹ் பயங்கரமா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியும். இதுதான் பாத்தீங்கன்னா அதோட கேட்லாக். கேட்லாக்கே பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் வீடியோ மாதிரி வந்திருக்கு. ஸோ ராஜகணபதியை மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. பயங்கரமா இருக்கு பாருங்க ராஜகணபதி. அப்படியே பார்த்தீங்கன்னா மேல வந்து நம்ம ஷாப் ராஜகணபதி வந்து மிக பிரம்மாண்டமா வந்து அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இதான் பார்த்தீங்கன்னா ராஜகணபதி தாபா ரெஸ்டாரண்ட். இங்க பார்த்தீங்கன்னா சட்டி வறுவல் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துருக்கோம்.